ஏழை கைதிகளுக்கு ஜாமீன் தொகை அளிப்பதில் நிலையான விதிமுறைகளை உச்சநீதிமன்றம் அறிமுகப்படுத்தியுள்ளது. ஜாமீன் கிடைத்த போதிலும் அதற்கான தொகையை செலுத்த முடியாமல் சிறையிலேயே அவதிப்படும் ஏழை விசாரணை கைதிகள் நலனுக்காக தேசிய குற்ற ஆவணப்பிரிவு மூலம் நீதிமன்றங்களுக்கு ஜாமீன் தொகை செலுத்தும் திட்டம் சமீபத்தில் கொண்டு வரப்பட்டது. அதை அமல்படுத்துவதற்கான நிலையான விதிமுறைகளை கடந்த பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி உச்சநீதிமன்றம் வெளியிட்டது. இதற்கிடையே இந்த விதிமுறைகளில் மாற்றம் செய்ய கூடுதல் துணை தலைமை வழக்கறிஞர் ஐஸ்வர்யா பட்டி, நீதிமன்ற ஆலோசகர் சித்தார்த் லுத்ரா ஆகியோர் பரிந்துரைத்தனர். அதை ஏற்று நீதிபதிகள் எம் எம் சுந்தரேஷ், சதீஷ் சந்திரா மிஸ்ரா ஆகியோர் அடங்கிய அமர்வு நிலையான விதிமுறைகளில் திருத்தம் செய்து உத்தரவிட்டுள்ளது. எந்த ஏழை கைதியாவது ஜாமீன் கிடைத்தும் ஏழு நாட்கள் வரை சிறையில் இருந்தால் அது குறித்து சம்பந்தப்பட்ட சிறை நிர்வாகம் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைய செயலாளருக்கு தெரிவிக்க வேண்டும். அவர் கைதியிடம் பணம் இல்லை என்று உறுதி செய்த ஐந்து நாட்களில் கைதிக்காக நீதிமன்றத்திற்கு ஜாமீன் தொகை செலுத்தப்படும் என்று திருத்தப்பட்ட விதிமுறைகளில் கூறப்பட்டுள்ளது. தீபாவளி திருநாள் இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்படும் நிலையில் நாட்டின் சுற்றுச்சூழலை பாதிப்பு இல்லாமல் பேணி காப்பது நம் ஒவ்வொருவரின் கடமையும் பொறுப்பும் ஆகும். பட்டாசுகளை வெடிப்பதால் ஏற்படும் சுற்றுச்சூழல் சீர்கேடு குறித்தும் உடல் நலனில் ஏற்படும் பாதிப்புகள் குறித்தும் போதிய அளவில் விழிப்புணர்வு ஏற்படுத்த தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதன்படி பொதுமக்கள் பட்டாசு வெடிக்கும் போது சில நிபந்தனைகளை கடைபிடிக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். அதிக ஒலி எழுப்பும் மற்றும் தொடர்ச்சியாக வெடிக்கக்கூடிய சரவெடிகளை தவிர்க்க வேண்டும். மருத்துவமனைகள், வழிபாட்டு தலங்கள் மற்றும் அமைதி காக்கப்படும் இடங்களில் பட்டாசுகள் வெடிப்பதை தவிர்க்க வேண்டும். குடிசை பகுதிகள் மற்றும் எளிதில் தீப்பற்றக்கூடிய இடங்களுக்கு அருகில் பட்டாசு வெடிப்பதை தவிர்க்க வேண்டும். இந்த நிபந்தனைகளை பொதுமக்கள் பின்பற்றுவதோடு சுற்றுச்சூழலுக்கு அதிக மாசு ஏற்படுத்தாத பட்டாசுகளை அரசு அனுமதித்துள்ள நேரத்தில் உரிய இடங்களில் கூட்டாக வெடித்து இந்த தீபாவளியை மாசற்ற தீபாவளியாக மாற்ற வேண்டும். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் உள்ள பிரபல லூவர் மியூசியத்தில் பழமை வாய்ந்த கிரீடம் உள்ளிட்ட நகைகள் திருடப்பட்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று அருங்காட்சியகத்திற்குள் நுழைந்த திருடர்கள் கிரேன் மூலம் மேல்மாடி ஜன்னலை உடைத்து கிரீடம் உள்ளிட்ட நகைகளை திருடி விட்டு மோட்டார் சைக்கிள்களில் தப்பிச் சென்றனர். நான்கு முதல் ஏழு நிமிடங்களுக்குள் நடைபெற்ற இந்த திருட்டு சம்பவத்தில் மொத்தம் எட்டு பொருட்கள் கொள்ளையர்களால் திருடிச் செல்லப்பட்டுள்ளன. ஹைட்ராலிக் ஏணி மற்றும் கிளாஸ் கட்டரை பயன்படுத்தி திருடர்கள் தங்கள் கைவரிசையை காட்டியது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதுகுறித்து பதிவிட்டுள்ள பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் திருடப்பட்ட பொருட்கள் விரைவில் மீட்கப்படும் என்றும் குற்றவாளிகள் நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஹாங்காங் விமான நிலையத்தில் சரக்கு விமானம் ஓடுபாதையிலிருந்து விலகி கடலில் விழுந்து விபத்துக்குள்ளானதில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். சீனாவின் ஹாங்காங் சர்வதேச விமான நிலையத்தில் துபாயிலிருந்து வந்த சரக்கு விமானம் தரையிறங்கும் போது ஓடுபாதையிலிருந்து விலகி கடலில் விழுந்து நொறுங்கியது. இதில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். மேலும் விமானத்தில் இருந்த நான்கு பேர் பத்திரமாக மீட்கப்பட்டனர். போயிங் எழுநூற்று நாற்பத்தி ஏழு சரக்கு விமானம் விபத்தில் சிக்கியதற்கான காரணம் குறித்து விசாரணை நடந்து வருகிறது.
கொலம்பியா மீதான வரிகளை உயர்த்தி அனைத்து நிதியையும் நிறுத்தப் போவதாகவும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். போதைப்பொருள் கடத்துவதாக கூறி கப்பல்கள் மீது அமெரிக்க ராணுவம் தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து இந்த அறிவிப்பானது வெளியாகியுள்ளது. முன்னதாக கொலம்பிய அதிபர் குஸ்டாவோ பெட்ரோவை சட்டவிரோத போதைப்பொருள் கடத்தல் தலைவர் என்று ட்ரம்ப் அழைத்தது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அதே நேரத்தில் கொலம்பிய கிளர்ச்சி குழுவுடன் தொடர்புடைய ஒரு கப்பலை அமெரிக்க படைகள் தாக்கியதாக அமெரிக்க பாதுகாப்புத்துறை அமைச்சர் பீட்டர் ஹெக்சேத் அறிவித்துள்ளார். இதனிடையே அந்த படகு கிளர்ச்சி குழுவுக்கு சொந்தமானது அல்ல, ஒரு எளிய குடும்பத்தைச் சேர்ந்தது என்று கொலம்பிய அதிபர் விளக்கம் அளித்துள்ளார். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு அறுநூற்று நாற்பது ரூபாய் குறைந்துள்ளது. ஒரு சவரன் தங்கம் தொன்னூற்று ஐந்தாயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமிற்கு எண்பது ரூபாய் குறைந்து பதினோராயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை மாற்றமின்றி நூற்று தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி ஒரு லட்சத்து தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது. தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, திண்டுக்கல் உள்ளிட்ட பதினெட்டு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் அம்மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்த வாரத்திற்குள் இரண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாக வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, திண்டுக்கல் உள்ளிட்ட பதினெட்டு மாவட்டங்களின் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது.